அரசியலில் உச்ச நட்சத்திரமாக செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் என்பவர் ஒரு காலத்தில் யாரும் அறியாத சாதாரண ஒரு பேச்சாளராகவே இருந்தார். அவர் பல திராவிட கட்சிகளில் இருந்து செயல்பட்டவர் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் ஒரு காலம் வந்தது, செந்தமிழன் சீமானுக்கு தமிழ் மீது பற்று அதிகமானது, மேதகுவே ஐயா பிரபாகரன் அவர்கள் மீது பற்று அதிகமானது, தமிழர்கள் தமிழர்களை ஆள வேண்டும் என்ற உள்ளுணர்வு உறுதியானது. 2009 ஈழப்போருக்கு பிறகு செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி உருவாகியது. இதுதான் வரலாறு. செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்படி 2009இல் இருந்தார்களோ அதே போல்தான் 2024இலும் எந்த விதமான கொள்கை மாற்றமும் ஏற்படாமல் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டில் இருந்து வருகின்றார். ஆனால் அப்பொழுது அனுபவம் இல்லை. இப்பொழுது 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரையும் சந்தித்த பிறகு மிகப்பெரிய அனுபவசாலியாக, அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஆளுமையாகவும் நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமான் அவர்கள் திகழ்கின்றார். எனவேதான் நான் இந்த காணொளிக்கு பெயர் வைத்தேன், செந்தமிழன் சீமான் தான் தமிழ்நாட்டின் உச்சபட்ச நட்சத்திரம் என்று. செந்தமிழன் சீமானை சுற்றிதான் ஒட்டுமொத்த அரசியல் நகர்வும் குறிப்பாக தமிழ்நாட்டில் நடக்கின்றது. அது தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, மாநில கட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த கொள்கைகளை கொண்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி, சாதிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, மத கட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த கட்சிகளாக இருந்தாலும் செந்தமிழன் சீமான் தான் இங்கே உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கின்றார். அவரை வைத்துதான் ஒட்டுமொத்த அரசியல் சுழற்சியும் நடக்கின்றது என்ற உண்மையை நாம் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். சீமான் என்பவர் யார் என்று கேட்ட அரசியல் பிரபலங்கள் எல்லாம், சீமான் கட்சியெல்லாம் அது வளராது, வீழ்ந்துவிடும் என்று கூறிய அரசியல்வாதிகளெல்லாம், சீமான் அல்லது நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கட்சியே இல்லை என்று கூறிய நபர்களெல்லாம் தற்பொழுது செந்தமிழன் சீமான் சாதித்து விட்டார் என்று 2024ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் 8.22% வாக்குகளை பெற்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சியின் வெற்றியின் தேர்தல் என்று கூட கூறலாம். தமிழ்நாட்டு மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்று கூட கூறலாம். மேலும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உயர்ந்த அந்த தேர்தல் 8.22% பெற்ற அந்த தேர்தல் செந்தமிழன் சீமானை யார் என்று கேட்டவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பதிலாக இருந்தது, பதிலடியாக இருந்தது. ஆம், அவர்தான் செந்தமிழன் சீமான். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இன்னமும் வீரியமிக்க ஒரு இளைஞனாக அரசியல் களத்தில் வலம் வருகின்றார். அவருக்கு வயசாகலாம், ஆனால் அவர் கொண்ட கொள்கைக்கு எப்பொழுதுமே வயசாகாது. அவருக்கு பின்பு மிகப்பெரிய தலைமுறை அவரை பின்பற்ற காத்து கொண்டிருக்கின்றது. வரலாற்று நாயகனாகவும் செந்தமிழன் சீமான் அவர்கள் திகழ்கின்றார். எனவேதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களில் அல்லது அரசியல் தலைமைகளில் உச்சபட்ச நட்சத்திரமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் இருந்து வருகின்றார். இளையோரை கவர்ந்த ஒரு நபர், இளைஞர்களுக்கு பிடித்த ஒரு நபர், இளைஞர்களை அரசியல் வயப்படுத்திய ஒரு நபர். அங்கங்கே போஸ்டர்களை ஒட்டிக்கொண்டு நடிகர்கள் பின்பு சென்ற இளைஞர்களை மடைமாற்றி அரசியல் களம் புகுக்க வைத்தவர் செந்தமிழன் சீமான். நாம் சென்றுதான் அரசியலில் உள்ள சாக்கடைகளை சுத்தம் செய்ய வேண்டும் என்று மக்களிடத்திலும் இளைஞர்களிடத்திலும் விதைகளை விதைத்து அந்த விதைகளை அறுவடை செய்ய தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் புனிதமான ஓட்டுகளான 36 லட்சம் வாக்குகளை பெற்றவர்தான் செந்தமிழன் சீமான். நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையில் மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம் பிடித்து 2026இல் ஆட்சி அமைப்பார் என்று கூறி மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவனை தொடர்ச்சியாக பின்பற்றி வாருங்கள். சப்ஸ்கிரைபை அதிகப்படுத்தி தாருங்கள். மீண்டும் நல்லதோர் காணொலி உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவன் வணக்கம்.